மிக மோசமான அளவிலே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடைபெற்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் இந்த இன்சிடென்ட் பொறுத்தவரையில். மாணவர்களுடைய இரண்டாவது சொந்த வீடு என்று சொன்னால் அது வந்து கல்வி நிறுவனம். அச்சமின்றி மாணவர்கள் வந்து விடுதியிலேருந்து சாப்பாடு சாப்பிடக்கூடிய மெஸ்ஸுக்கு வந்து அவங்க ஃப்ரீயாக போவாங்க, எதை பற்றியும் கவலைப்படாமல். ஏன்னா வந்து போலீஸ் பார்த்துக்கும், அதே மாதிரி பொறுத்தவரையில் யூனிவர்சிட்டி அஃபிஷியல்ஸ் பார்த்துப்போம். சார் சார் அவங்க இல்லை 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 அவங்க பேசிட்டு இல்லை இது இது not at all sir, not at all accept, இது not not at all not at all accept not at all accept. Press meet பண்ணக்கூடாது, not at all accept, இருங்க, not at all acceptable. இது வந்து இந்த த மே த வே இங்கே பாருங்க, இது is not at, நான் பேசி முடிச்சுட்டா we are willing to cooperate. பாருங்க, இது வந்து பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். காவல்துறையை பொறுத்தவரையில இங்க ஒழுங்கா அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா குற்ற பின்னணி கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரை பொறுத்தவரையில இந்நேரம் ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த நபர், ஆனா அவர் ஃப்ரீயா நடமாடுறாருன்னா காரணம் என்னன்னா திமுகவில் அவர் மாணவர் அமைப்பாளராக இருக்கக்கூடிய காரணக்கர்த்தனால தான் அவர் ஃப்ரீயா நடமாடுறார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி பாலியல் வழக்கில் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பதினைஞ்சு மேற்பட்ட வழக்கு அவருக்குள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆனா ஃப்ரீயா ரோம் பண்றாருன்னா அதற்கு காரணம் இந்த விடியா திமுக அரசு முதலமைச்சராக இருக்கக்கூடிய த்ரீ திமுக ஸ்டா தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் காவல்துறையை பொறுத்தவரையில எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இன்டெலிஜென்ஸோட டோட்டல் ஃபெயிலியர். இதன் காரணமாக தான் இந்த துயர சம்பவம் இந்த மாணவிக்கு நடைபெற்று இருக்கிறது. இப்ப இவ்வளவு அக்கறை காட்டக்கூடிய காவல்துறை அந்த விஷயத்துல அக்கறை காட்டியிருந்தா கண்டிப்பாக அந்த மாணவர் பொறுத்தவரையில அவங்க இந்த துயரமான சம்பவம் சம்பவம் பொறுத்தவரையில நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.